Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் டிஃபன் சாம்பார் தான் செய்ய போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபி இது. வந்து நம்ம இட்லிக்கு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இட்லி சாப்பிடாத குழந்தைகளும் கூட இந்த மாதிரி சாம்பார் வச்சு கொடுத்துட்டா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. சாம்பார் அப்படின்னாலே நம்ம போடக்கூடிய வெஜிடபிள்ஸ் பொறுத்து ஒவ்வொரு சாம்பாரும் வந்து டேஸ்ட் மாறுபடும். இந்த மாதிரி சுட சுட இட்லி வந்து சாஃப்டான இட்லி எடுத்து வச்சு சாம்பார் 2 கரண்டி சாம்பார் எடுத்து ஊற்றி ஸ்பூன் வச்சு கொடுத்துட்டா குழந்தைங்க அப்படியே வாயில் வச்சோன்னா கரைஞ்சி போயிடும். அந்த அளவுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு போவாங்க. பெரியவங்க இருந்தாலும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சாஃப்டாக சாம்பார் இட்லி கொடுத்துட்டா ஹோட்டல் ஸ்டைலில் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சாம்பார் வந்து எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் 100 கிராம் வந்து துவரப்பருப்பும் 100 கிராம் சிறுபருப்பு, அதாவது பாசிப்பருப்பு வந்து எடுத்து ஊற வச்சு 5 நிமிஷம் ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் வந்து கேஸ்டர் ஆயில் சேர்த்திக்கலாம். விளக்கெண்ணெய் சேர்த்தும் போது அந்த பருப்பெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். ஏதோ ஒரு எண்ணெய், தேங்காய் எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். நம்ம குக்கிங்க்கு பயன்படுத்தக்கூடிய ஆயில் வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ லிட்டு போட்டு 2 விசில் வரட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கிறேன். கடுகும் சீரகம் வந்து நல்லா பொரியட்டும். சீரகம் போட்டு தாளித்து பாருங்கள், சாம்பார் வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவு வந்து பூண்டு நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்திக்கோங்க. பூண்டு வந்து நம்ம எந்த அளவுக்கு சேர்த்துறோமோ அந்த அளவுக்கு சாம்பார், டிஃபன் சாம்பார் வந்து டேஸ்ட் தூக்கலாக இருக்கும். 2 பச்சை மிளகாயும் ஒரு 200 கிராம் அளவுக்கு வந்து சின்ன வெங்காயம், பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா 2ஆக கட் பண்ணிக்கிறேன். குட்டியாக இருக்கக்கூடிய இதெல்லாம் முழுசாக போட்டுட்டேன். இந்த மாதிரி வெங்காயம் வந்து பாதி அளவுக்கு வெந்தால் போதும், வதங்கினா போதும். பல்லில் கடி சாப்பிடும்போது அந்த வெங்காயம் கடிபட்டுச்சுன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வதங்கின பிறகு 2 தக்காளி மீடியம் சைஸு நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். சாம்பார் வந்து டிஃபன் சாம்பார் செய்கிறது ரொம்ப ஈஸி. வந்து நல்லா சாஃப்டாகட்டும் தக்காளி. தக்காளி வந்து வதங்கறதுக்காக ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்திக்கலாம். ஜீவா வந்து லண்டனில் ஹையர் ஸ்டடி பண்ணுறக்காக போனாங்க. இப்போ வந்து வேலையில் ஜாயின் பண்ணியாச்சு. ஆனால் சமைச்சு வீட்டிலேயே ஒர்க் ஃப்ரம் ஹோம்னால சமைச்சு சாப்பிட்றதுக்கு என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பார்த்து தான் செய்கிறாங்க. அதனால் டிஃபன் சாம்பார் எப்படி செய்கிறதுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதனால தான் நான் இன்றைக்கி போஸ்ட் பண்ணிக்கிறேன். கேரட்டும் ஒரு ஸ்பூன் வந்து சாம்பார் தூளும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம்.
இப்போது 2 கத்திரிக்காய் பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்திக்கலாம். எந்த கத்திரிக்காய் எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். இப்போது பருப்பு வந்து நல்லா விசில் போயிடுச்சு. நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். பாருங்கள், பருப்பு பருப்பாக கொஞ்சம் தெரியணும், அப்போ தான் வந்து சாம்பார் நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சி மசிச்சு விட்டோம்னா சாம்பார் வந்து கூழ் மாதிரி ஆயிரும். அதனால் கரண்டிலேயே இந்த அளவுக்கு மசிச்சா போதும், மத்து வேண்டியதில்லை. வுட்டு கரண்டினாலும் நான் கரண்டிலேயே மசிச்சு விட்டுட்டேன். நீங்கள் வந்து மத்தில் வேணாலும் மசிச்சுக்கோங்க. இப்போது நம்ம வதக்கி வச்ச வெஜிடபிள்ஸ் எல்லாமே இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த வெஜிடபிள்ஸ் வதக்கின அந்த கடாயிலேயே தண்ணி வந்து நம்ம ஒரு 3 டம்ளர் தண்ணி அளவுக்கு வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா சாம்பாரில் கலந்து விட்டுடலாம். டிஃபன் சாம்பார் அப்படின்னாலே கொஞ்சமாக தண்ணி மாதிரி இருந்தால் தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம தக்காளி வதங்கிறதுக்கு ஆல்ரெடி உப்பு சேர்த்து வைக்கிறோம். தண்ணியெல்லாம் ஊற்றுனால உப்பு பத்தாது. அதனால் நம்ம பார்த்துட்டு உப்பு வந்து சேர்த்திக்கலாம். உப்பு போட்ட பிறகு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துனேன். அது கிளிப்பிங்ஸ் போயிடுச்சு. அந்த நாட்டு சர்க்கரை சேர்த்தும் போது வந்து நம்மளுக்கு ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பர்பான டேஸ்ட் கொடுக்கும். டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே ஒரே மாதிரி தூக்கலாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா ஹோட்டல் ஸ்டைலில் ஹோட்டல் டேஸ்ட்டில் சூப்பர்பான சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஃபைனலாக வந்து மல்லி இலைகளை தூவிடலாம். இப்போ வந்து இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு பவுலில் இட்லி எடுத்து வச்சு சாம்பார் ஊற்றி கொடுத்துட்டா இட்லி சாப்பிடாத குழந்தைகளும் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம ஒரு பவுலில் இட்லி எடுத்து வச்சு சாம்பார் ஊற்றி கொடுத்துட்டா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக டேஸ்ட்டாக ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த சாம்பார் ரெசிபி வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லன்ச் பாக்ஸுக்கு வேணாலும் நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இட்லியும் வந்து இந்த மாதிரி சாம்பாரில் ஊற்றி கொடுத்துட்டா லன்ச் டைம் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. இட்லிக்கு மட்டும் இல்லாமல் தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே, ஆப்பம் எல்லாத்துக்குமே இந்த சாம்பார் வந்து சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் இதே அளவுகளோட ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பாக்ஸில் சென்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.